அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். ஒன்று ஏழு தொடர்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு எந்த வகையிலாவது இருந்தால், லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சாரமோ, ஏழாம் அதிபதி லக்னாதிபதி சாரமோ, லக்னத்தில் ஏழாம் அதிபதியோ, ஏழாம் இடத்தில் லக்னாதிபதியோ, அல்லது லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ, ஒருவர் இடத்தில் இருந்தாலோ, எந்த வகையிலாவது லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகர் கணவன் மேல் மனைவியும் மனைவி மேல் கணவனும் ஈருடல் ஓருயிராக இருப்பார்கள். எண்ணமெல்லாம் தங்களது வாழ்க்கை துணை மேல் உள்ள அதீத அன்பால் மட்டுமே. இதற்கு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் எந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கிறதோ அவர்கள் ஈருடல் ஓருயிராக கட்டாயம் இருப்பார்கள் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.